இன்றைய முக்கிய செய்தி: தாய்லாந்து மற்றும் மியான்மரை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இன்று இந்திய நேரப்படி நண்பகல் 1.30 மணியளவில் மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் ரிக்டர் அளவுகோலில் 7.7 பதிவாகிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் மியான்மரின் மாண்டலே நகருக்கு அருகே மையம் கொண்டிருந்ததாக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். நிலநடுக்கத்தின் தாக்கம் தாய்லாந்து, வியட்நாம், இந்தியாவின் கிழக்கு மாநிலங்கள், வங்கதேசம் மற்றும் சீனாவில் உணரப்பட்டது. மியான்மரில் 103 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 350க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். தாய்லாந்தில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக்கில் கட்டிடங்கள் உலுக்கியதால் மக்கள் சாலைகளில் தஞ்சமடைந்தனர். கட்டப்பட்டு வந்த 30 மாடி கட்டிடம் ஒன்று சரிந்து விழுந்தது. அதில் பணியில் இருந்த தொழிலாளர்கள் சிக்கியுள்ளதாக தகவல்கள் வந்துள்ளன. மேலும் அடுக்குமாடி மேலே உள்ள நீச்சல் குளத்தில் இருக்கும் நீர் 4 புறத்திலும் தெறித்து கீழே கொட்டுவதை காணலாம். நிலநடுக்கத்தால் தாய்லாந்தில் விமான போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. பொதுமக்கள் அவதானமாக இருக்கவும், அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிக்கவும். மேலும் நாங்கள் தொடர்ந்து தகவல்களை வழங்கி வருகிறோம்.